சென்னை அண்ணா நகரில் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட ஹோட்டல் தொழிலாளி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தன்று அதிகாலை முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளையடிக்க முயற்சித்து பாதியில் தப்பி ஓடினார். சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்ட நிலையில் ஹோட்டலில் பணியாற்றும் ராம்குமார் என்பவர் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. சகோதரி திருமணத்திற்கு வாங்கிய கடனை அடைக்க யூடியூப் பார்த்து கொள்ளையடிக்க சென்றதும் தெரியவந்தது. நெல்லை அரசு பேருந்தில் மாற்றுத்திறனாளிக்கு கூடுதல் கட்டணம் வசூலித்த விவகாரத்தில் பதினேழாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க நெல்லை மாவட்ட குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மதுரை அரசு பேருந்தில் பயணித்த மாற்றுத்திறனாளி இசக்கி செல்வத்திடம் கூடுதலாக பத்து ரூபாய் வசூலித்தது, வேறு இடத்தில் இறக்கிவிட்டது தொடர்பாக குறைதீர் ஆணையத்தில் முறையிடப்பட்டது. விசாரணையில் புகார்தாரருக்கு பதினேழாயிரத்து பத்து ரூபாய் இழப்பீடு வழங்க மதுரை மண்டல போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநருக்கு உத்தரவிடப்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.